அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். ஜூலை மாதத்திற்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்துடலாம். இந்த ஜூலை மாதம் தொடங்குற அன்று பார்த்தோம்னா மேஷ ராசியில செவ்வாய், ரிஷப ராசியில குரு, மிதுன ராசியில சூரியன் சுக்கிரன், கர்க்கடக ராசியில புதன், கன்னியா ராசியில கேது, கும்பராசியில வக்ர நிலைமையில சனி, மீன ராசியில ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. ஜூலை மாதம் 7ஆம் தேதி சுக்கிர பகவான் கடகராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஜூலை மாதம் 11ஆம் தேதி வியாழக்கிழமை அன்றைய தினம் ரிஷபராசிக்கு செவ்வாய் பகவான் மாறுகிறார். ஜூலை 16 செவ்வாய்க்கிழமை அன்றைய தினம் சூரிய பகவான் கர்க்கடக ராசிக்கு மாற்றம் தெரிகிறார். அன்னைக்கு தான் தட்சிணாயன புண்ணிய காலம், அதாவது ஆடி மாத பிறப்பு. புத பகவானுடைய வக்ர நிலைமை இந்த மாதம் 20ஆம் தேதி தொடங்குகிறது. இதுதான் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரங்கள். நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரக நிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. மற்ற கிரகங்களுடைய இருப்புல எந்த விதமான மாற்றங்களும் இல்லை, சந்திரனை தவிர. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்துல சூரியன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசா புத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, அவருடைய பார்வை என்ன, அவரோட எந்தெந்த கிரகங்கள்லாம் சேர்ந்திருக்காங்க என்பது மாதிரியும் உங்கள் பலன்களை பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இந்த மாதத்திற்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். தனுர் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் நம்ம எடுத்துக்கிறோம். ராசிநாதன் குரு பகவான் 6ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கார். அவரோட செவ்வாயும் சேர்ந்துடுறார் 11ஆம் தேதியில. 8ஆம் இடத்துல ஒரு அருமையான கிரக கூட்டணி உருவாகுது. ஏற்கனவே புதன் அங்க இருக்கார், 7ஆம் தேதி சுக்கிரன் சேர்ந்துடுறார், 16ஆம் தேதியிலேருந்து நமக்கு சூரியனும் சேர்ந்துடுறார். ஏற்கனவே 3ஆம் இடத்துல சனி பகவானுடைய சஞ்சாரம். அப்போ கிட்டத்தட்ட எடுத்துட்டோம்னா இந்த மாதத்துல 6 கிரகங்கள் மறைவு. சந்திரன் பயணப்பட்டுக்கிட்டே இருக்கிறாரு, ராகு கேது மட்டும்தான் நமக்கு இருக்காங்க, மறையாம இருக்காங்க.
அப்போ 6 கிரகங்கள் மறையும் போது நம்ம ரொம்ப கவனத்தோட நடந்துக்க வேண்டிய, கவனத்தோட செயல்பட வேண்டிய ஒரு நேரம். முதல் விஷயம், தயவு செய்து உங்களால் முடியலை அப்படின்னா ஒரு காரியத்தை முடியலை அப்படின்னு சொல்ல பழகுங்க. ஏன்னா அக்செப்ட் ஆல் அப்படிங்கும்போது நம்மளால் நம்ம அந்த நேரத்தை சரியானபடி, தனுசு ராசிக்காரரை பொறுத்தவரை ரொம்ப டேலண்டான ஆட்கள், ரொம்ப டேலண்ட், பயங்கரமான டேலண்ட், நிறைய ஒரு தேடுதல் அவங்கள்ட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். எந்த ஒரு விஷயத்தினாலும் தேடிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்கள்ட்ட என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த நேரம் சம்பந்தமான விஷயங்கள் அதை அவங்களால என்ன சொல்றது அப்படின்னா, அதை வந்து அவங்களால மேனேஜ் பண்ண முடியாது. டைம் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் சிக்கலாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை. அப்போ ஒரு விஷயத்த முடியலை அப்படின்னா முடியலை, முடியாது அப்படின்னு சொல்லி பழகுங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னொன்று, இந்த மாதத்தை பொறுத்தவரை பொருளாதாரத்தில் வளர்ச்சி இருக்கும், அதில் எந்த விதமான சிக்கல்களும் இல்லை. புதிய முதலீடுகள் செய்யும் போது கொஞ்சம் கவனமாக பார்த்து செய்யணும். சகோதர சகோதரிகள்கிட்ட பேசும்போது, குடும்பம் சம்பந்தமான உறுப்பினர்கள்ட்ட பேசும்போதெல்லாம் வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா நீங்கள் ஒன்று சொல்ல போய் மற்றவங்க அதை வேற மாதிரி புரிந்து கொள்ளலாம். அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். பொதுவாக இந்த மாதத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, உங்களுடைய உடன் பிறந்திருப்பாங்கல்ல, அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. அதாவது அண்ணாவாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், தங்கையாக இருக்கலாம். அவங்களுக்கு, உங்க கூட பிறந்தவங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகள் நமக்கு உண்டாகும். கல்வி ஸ்தானம் ரொம்ப நல்லா இருக்கு. இப்போ புது கோர்ஸ் ஜாயின் பண்ணணும், நான் நினைக்கிற யூனிவர்சிட்டியில் போய் படிக்கணும், மேற்படிப்பு படிக்கணும், இல்லை ஒரே நேரத்தில் 2 விதமான கல்வியை படிக்கலான்றேன், செய்யலாமா? வேற்று மொழி படிக்கலாமா? புதுசாக ஒரு கோர்ஸ் ஜாயின் பண்ணலாமா? பார்ட் டைமில் வேலை பார்த்துக்கிட்டே பார்ட் டைமில் படிக்கலாமா? அப்போ இந்த மாதிரியான எல்லா விஷயங்களுமே நமக்கு அனுகூலத்தை கொடுக்கும். ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ தைரியமாக ஜாயின் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன கோர்ஸ் பிடிச்சிருக்கோ அதை தைரியமாக நீங்கள் ஜாயின் பண்ணுங்க. ரொம்பவே நல்லா இருக்கு. குழந்தைகளால் அனுகூலங்கள் உண்டாகும். குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் நிறைய பிரச்சனைகள், சிக்கல்கள் அது எல்லாமே நமக்கு இருந்தது. அப்போ அது எல்லாமே நமக்கு தீரக்கூடிய ஒரு தன்மை நமக்கு இருக்கு. தைரியமா இருங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமா இருக்கணும். தயவு செய்து அதிக காரம், அதிக உப்பு நீங்க சாப்பிட்றதா இருந்தா தயவு செய்து கம்மி பண்ணிடுங்க. உடல் ஆரோக்கியத்தை ரொம்ப கவனமாக பார்க்கணும். சில பேருக்கு பித்தம் சம்பந்தமான சில பிரச்சனைகள் உண்டாகலாம். அதனால அதிக காஃபி சாப்பிட்றது, அதிகமாக நம்ம வேர்க்கடலை சாப்பிட்றது, இந்த மாதிரியான விஷயங்களை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. கடன் சம்பந்தமான பிரச்சனைகளை தயவு செய்து ஆர்கனைஸ் பண்ணுங்க. கடன் வாங்கும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்து வாங்கணும். தொழில் உத்தியோகம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகிறது. முயற்சிகள் எல்லாமே நமக்கு சாதகமாக ஆக போகிறது. புதிய தொழில் ஆரம்பிக்கலாம், தைரியமாக ஆரம்பிங்க. புதிய இடத்துல ஆரம்பிக்கலாமா? ஆரம்பிக்கலாம். கடன் வாங்கலாமா? வாங்கலாம். பார்ட்னர்ஸ் சேர்த்துக்கலாமா? சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா இருக்கு. உத்தியோகத்தினரை பொறுத்தவரை உங்களுடைய நுண்ணறிவு வெளிப்படும். உங்களுடைய அறிவு சார்ந்த விஷயங்கள் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. அனைத்து வகையிலும் நன்மைகள் வந்து சேரக்கூடிய ஒரு நல்ல மாதமா இந்த மாதமானது அமைஞ்சிருக்கு. பெண்களுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் அனைத்துமே வெற்றி அடையும். பொருளாதாரம் அபிவிருத்தி அடையும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய வீண் பயம், குழப்பம் ஆகியவை எல்லாமே நீங்க பெறுவீர்கள். ஸோ இந்த மாதம் நம்ம எடுத்துக்கிறோம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம், முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள், சஞ்சல நிலை அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். ரொம்பவே நல்லா இருக்கு. மகரரா பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. சில நேரங்களில் அதிகமான வேகம், அது நமக்கு இந்த வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போது அவாய்ட் பண்ணுறது நமக்கு நல்லது. கடன் சம்பந்தமான விஷயங்கள்ல பூராட நட்சத்திரக்காரன் இந்த மாதத்துல ரொம்பவே கவனமா இருக்கும். ஒரு கடன் கிடைக்குது அப்படின்னு சொல்லி வாங்கிடக்கூடாது. நமக்கு இந்த கடன் அவசியம் தானா? ஏன்னா இந்த மாதிரி கடன் வாங்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அடைக்கிறதுக்கே நமக்கு வழி இல்லாம போயிடும். அதில் ரொம்ப கவனமா நாம இருந்துக்கணும். இந்த மாதத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து நல்ல மாற்றங்கள் நாம எதிர்பார்க்கலாம். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்துமே விலகும். வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் நமக்கு உண்டாகும். அனைத்து வகையிலும் யோகங்கள், நல்ல மாற்றங்கள். கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்திலிருந்து கொஞ்சம் கவனத்தோடு நாம இருந்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதம் ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான நல்ல மாதம் அப்படின்னு நாம சொல்லலாம். இந்த மாதத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா துர்க்கையம்மன் தேவி வழிபாடு செய்து வருவது நமக்கு சிறந்த பரிகாரம். முடிஞ்சா அந்த ராகு காலத்துல துர்க்கை தேவிக்கு எலுமிச்சம்பழ விளக்கு, அது நீங்க கோவிலில் போய் ஏற்றலாம். முடியாதவர்கள் வீட்டிலேயே ஏற்றலாம். வீட்டிலேயே நம்ம எலுமிச்சம்பழ விளக்கு ஏற்றுறது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள்.